வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் எப்படி இருக்கும்? அதே மாதிரி டிவிகே விஜயின் தாக்கம் எப்படி இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இன்னும் ஒரு நூறு நாள் தான் இருக்கு. இந்த நூறு நாளைக்குள்ள கள நிலவரம் கீழே மேலே கீழே மேலே கூட்டணி எல்லாம் சேர்ந்துதான் அதை நம்ம பார்க்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல திமுகவுடைய கட்டமைப்பு பிஎல் டூ வரலும், அதாவது பூத் லெவல் ஆபீசர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லெவலுக்கு திமுக கிட்ட தான் கட்டமைப்பு. ஒரு பூத் இருக்குன்னா அந்த பூத்துல அந்த பூத்தை சுத்தி இருக்கக்கூடிய ஓட் பேங்கை கவர் பண்ணி வேலை செய்யக்கூடிய அந்த கேடர் திமுக கிட்ட தான் இருக்கு. வேற எந்த கட்சியிலையும் கிடையாது. அதிமுகவுல அதுக்கு அடுத்தது சொல்லலாம், அதிமுக இருக்கு. அதிமுகவிலையும் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாம் அப்படி வெளியில போனதுனால அது கட்சி பிரிஞ்சு போயிருக்கு, தலைவர்கள் பிரிஞ்சு போயிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால அந்த பூத் லெவல் இருக்கக்கூடிய அந்த கேடர் எண்ணிக்கை அங்க கொஞ்சம் குறைவா இருக்கு. நீங்க அதிமுகவும் திமுகவையும் குறைச்சி மதிப்பிட முடியாது பூத் லெவல்ல இருக்கக்கூடிய. ஆனா அவங்க கொஞ்சம் சோர்வு அடைஞ்சிருக்காங்க. யாரு? அதிமுக சோர்வு அடைஞ்சிருக்காங்க, சோர்வு அடைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் குறிப்பா அதிமுக கூட பிஜேபி கூட்டணி வச்ச பின்னாடி, அதாவது சிறுபான்மையினர் ஓட்டு ஓட் பேங்க்னு இருக்குல்ல, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அந்த ஓட் பேங்க் இருக்குல்ல, எப்போதுமே வந்து தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு எதிராகவே இருக்கும் அந்த ஓட்டு. கிறிஸ்தவர்கள் ஓட்டு, இஸ்லாமியர்கள் ஓட்டு, பிஜேபி எங்க இருக்கோ அந்த கட்சிக்கு நேர் எதிராக தான் ஓட்டு போடுவாங்க. சிறுபான்மையினர் ஓட்டு எப்போதுமே வந்து திமுகவுக்காக சாதகமாகவே இருக்கும். இப்ப தவெக என்ற ஒரு புதிய கட்சி நடிகர் விஜய் தொடங்கி இருக்கார் இல்லையா, அதனால அவருக்கு வந்து செல்வாக்குன்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் அப்படின்லாம் கிடையாது. அவருக்கு ஓட்டு போடுறவங்க அவருடைய ரசிகர்கள். அவங்க வந்து இப்படி கால்குலேஷன் போட்டுலாம் இல்லை, இதுலயே இருக்காங்க. இதுல இஸ்லாமியர்களே தாவேக்காவுக்கு ஓட்டு போடக்கூடிய எண்ணிக்கை கணிசமா இருக்குது. கிறிஸ்தவர்கள் அவருக்கு ஓட்டு போடக்கூடிய எண்ணிக்கை கணிசமா இருக்கு. தலித் மக்களுடைய ஓட் பேங்க் இதுவரை நம்ம திருமாவளவன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலித் பீப்புள்ஸ்ல இருக்கக்கூடியவங்களும் தாவேக்காவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த இடத்துல இருக்காங்க. இப்ப தாவேக்காவுக்கு அதிமுகவுடைய ஓட் பேங்க் விடுதலை சிறுத்தையினுடைய ஓட் பேங்க், நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட் பேங்க், இப்படி திமுகவுடைய ஓட் பேங்க், இப்படி கணிசமா எல்லோருடையும் இருந்து ஒரு ஓட் பேங்க். இப்ப இங்க இருந்து தானே எடுத்தாகணும். கலா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே வந்து திமுக ஓட்டு போட்டிருப்பாங்க, அண்ணா திமுக ஓட்டு போட்டிருப்பாங்க, நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டிருப்பாங்க. இந்த தேர்தலில் வந்து விஜய்க்கு எங்க இருந்து ஓட்டு எடுக்கிறார்? இந்த ஓட்டு தானே பிரிக்கிறாரு. அப்ப கணிசமா வந்து திமுகவுடைய ஓட் பேங்கை பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதிமுகவுடைய ஓட் பேங்கை பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன ஓட் பேங்க் பிரிச்சாலும் தாவேக்கான்ற ஒரு கட்சி ஒரு கணிசமா ஓட்டு வாங்கலாம். ஆனா அது வெற்றி பெறுமா அப்படின்றது கேள்விக்குறி. வெற்றி பெறாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரத்தின் அடிப்படையில பார்த்தா திமுக மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னும் அதிமுக கூட பாட்டாளி மக்கள் கட்சி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, இன்னும் கூட்டணியில சேரல. விஜயகாந்த் தொடங்கிய தேமுதிக கட்சி இன்னும் அதிமுக கூட சேரல, அவங்க யாரு கூட போறாங்கன்னு தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சி அப்பாவும் மகனும் உடஞ்சு போயிருக்காங்க, பிரிஞ்சு போயிருக்காங்க. அப்பா ஒரு பக்கம் போவாரு, மகன் ஒரு பக்கம் போவாங்க. இப்ப அப்பா வந்து டாக்டர் ராமதாஸ் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி பிரச்சாரம் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மகன் ஏடிஎம்கே போனாருன்னு வச்சு அப்பா என்ன பண்ணுவாரு, அவர் ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாகணும் இல்ல. இப்ப அப்பாவும் மகனும் கடுமையா மோதிட்டு இருக்காங்க. டாக்டர் ராமதாச அந்த கட்சியிலிருந்தே அவர் தூக்கிட்டாரு. யாரு? அன்புமணி ராமதாஸ். கட்சி முழுக்க இப்ப அன்புமணி ராமதாஸ் கையில் வர்றதுனால டாக்டர் ராமதாஸை கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார், ஜி கே மணி கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு. இப்ப அவங்க மோதல் வந்து கடுமையா இருந்துட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில இன்னும் களம் செட் ஆகும். செட் ஆகலைன்னா யார் யாரோட கூட கூட்டணி வைக்க போறாங்க, கூட்டணி வந்து வெளியே வர போறாங்க, அதெல்லாம் இன்னும் ஒரு பெரிய இஷ்யூவா மாறிட்டு இருக்குது. டிடிவி தினகரன் அவரு இன்னும் வந்து எடப்பாடி பழனிசாமியை நான் முதலமைச்சர் ஆக்க விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். டிடிவி தினகரன் கீழே இவங்க எல்லாம் கை கட்டிட்டு இருந்தவங்க எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு காலகட்டத்துல. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு அவர் வந்து தயாராகுவார்? சோ இது எல்லாம் பிஜேபி கையில இருக்கு சாவி. பிஜேபி என்ன நினைக்குதோ அதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப பொறுத்தவரை போக போக பேசுவோம். இப்போ அது நிலவரப்படி திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற சூழ்நிலையில தான் இப்ப இருக்கு.
சார், விஜய் வந்து விமர்சனம் வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் திமுக மட்டும்தான் அவன் விமர்சனம் பண்றாரு. அதுக்கான காரணம் என்ன?
இல்ல, ஒரு புதுசா கட்சியை தொடங்கினவங்க ஆளுங்கட்சிய விமர்சனம் பண்றது வந்து சரியானதுதான். ஆனா கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி என்றும் அரசியல் எதிரி திமுக அவர் வந்து பேசுறாரு. திமுகவை கார்னர் பண்றதுக்கு, திமுகவை தீய சக்தி அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா பிஜேபி செட் பண்ணி கொடுக்கக்கூடிய அஜெண்டா தான் முழுக்க முழுக்க. ஏன் நான் அதை அப்படி சொல்றேன் அப்படின்னு பிஜேபியை கொள்கை எதிரின்னு சொல்றீங்க. அப்ப பிஜேபியை நீங்க விமர்சனம் செய்யணுமா இல்லையா? கடுமையா விமர்சனம் செய்யணுமா இல்லையா? ஆனா பிஜேபியை மட்டும் விமர்சனம் செய்யாம அதிமுகவையும் விமர்சனம் செய்யாம திமுகவை மட்டும் தீய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர் மனதுல விதைக்கிற ஒரு விதையா தான் நான் அதை வந்து பாக்குறேன். அது பிஜேபி செட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அஜெண்டா. பிஜேபிக்கும் தாவேகாவுக்கும் நெருங்கிய உறவு நிறைய இருக்குது. நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அவர் வீட்டுக்கு ரைடு வரதுல இருந்து அவர் அரெஸ்ட் பண்ண போற அளவுக்கு கிட்ட நெருங்கி எல்லாம் போயிட்டு எல்லாம் வெளியில வந்துட்டாங்க. இப்ப தாவேகாவில நிர்வாகிகளா இருக்கக்கூடியவர்கள் நீங்க யார் யார் சொல்லுவீங்க? அருண்ராஜன் ஒருத்தர் இருக்காரா? அவர் வந்து வருமான வரித்துறை டிபார்ட்மெண்ட்ல உயர் அதிகாரியாக இருந்தவர். அவர் அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு தாவேகாவில இறங்கி, அது பிஜேபி செட் பண்ணி கொடுத்த அஜெண்டா. நிர்மல் குமார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பிஜேபியில இருந்தவர், பிஜேபியில இருந்து விலகி அங்க போயிருக்காரு. இப்படி அந்த கட்சியில அடுத்த கட்ட லீடரா இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியால் அனுப்பப்பட்டவர்கள். செங்கோட்டையனே இப்ப வந்து போயிருக்காரு அப்படின்னா அவர் இந்த செங்கோட்டையன் தாவேகாவில இணையறதுக்கு முன்பு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சிருக்காங்க, அமித்ஷாவை போய் சந்திச்சாரு. எல்லாம் சந்திச்சு முடிச்சுட்டு தான் அவங்க சொல்லிதான் அவரு தாவேகாவை போய் ஜாயின் பண்றாரு. அப்ப தவெக என்பது பிஜேபியால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. பிஜேபி என்ன சொல்லுதோ திமுகவை காலி பண்ணணும் அப்படின்னா திமுக மேல இருக்கக்கூடிய இமேஜை டேமேஜ் பண்ணணும், திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு சொல்லணும் அப்படின்றத சொல்லி கொடுத்து இவர் பேசுறாரு அப்படின்றத அதை நம்ம வந்து பார்க்கணும். அது எந்த அளவுக்கு அவருடைய சக்தி, அவருடைய பேச்சு போய் கீழ்மட்டத்துல போய் பதியும் அப்படின்றத வந்து போக போகதான் சொல்ல முடியும். தாவேகாவினுடைய நிர்வாகிகள் அப்படின்னு சொன்னா சமூக வலைதளத்துல நல்லா ஆக்டிவா இருக்காங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, எக்ஸ் வலைதளம் இதுலதான் ஆக்டிவா இருக்காங்க. ஆனா அது பூரா சின்ன யங்ஸ்டர்ஸ், உங்களை மாதிரி இருக்கக்கூடியவங்க. நீங்க எல்லாம் இப்ப போன்ல தானே இருக்கீங்க, எல்லாமே சமூக வலைதளத்துல தானே இருக்கீங்க. அப்ப அதுலதான் அவங்க அவங்க வந்து ஆக்டிவா இருக்காங்க. களத்துல கிரவுண்ட்ல அப்படின்னு பார்த்தா அவங்க யாரும் ஒண்ணும் இல்லை. விஜய் வந்தாருன்னா ஒரு இருபதாயிரம் பேர் கூடுவாங்க. இப்ப நீங்க இப்ப நீங்க இங்க வராது அப்படின்னு சொல்லி கேட்டா, கடலூருக்கே வராரு அப்படின்னு கேட்டா அந்த ஸ்பாட்ல ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூடுவான். விஜய் வராருன்னா வருவான். விஜய்க்கு பதிலா செங்கோட்டையன் வராருன்னா என்ன வருவானா? விஜய்க்கு பதிலா புஸ்ஸி ஆனந்த் வராரு அப்படின்னு சொல்லி கேட்டா ஐநூறு பேர் வருவான். எவ்வளவு பேரு? அவ்வளவுதான் வருவான். ஆக முழுக்க முழுக்க விஜய்க்கு வந்து ரசிகர்கள் கூட்டம் தான் இருக்குது ஒழிய வாக்காளர்கள் கூட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கம்மி. அவர் திமுகவை திட்டுறதுக்கு காரணம் பிஜேபி சொல்லி கொடுக்கக்கூடிய அஜெண்டாவை இவர் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான்.
கரூர் சம்பவம் வந்து என்ன சார் ஆச்சு? அதுக்கப்புறம் அதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க.
இந்த கரூர் வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க, நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. அந்த சம்பவம் வந்து சிபிஐ இப்ப விசாரணை பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு இருபத்தி ஒன்பது, இன்னைக்கு வந்து விஜய், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா இவங்க எல்லோரையும் டெல்லியில இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்துல விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. இதுக்கான ஒரு பின்னணி, ஒரு அரசியல் பின்னணி இதுல இருக்கு. என்ன அரசியல் பின்னணி அப்படின்னா, விஜயை கட்சி ஆரம்பிக்க வச்சு திமுக கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. திமுக கூட்டணி உடைக்கணும்ன்றது என்ன? முதல்ல வந்து விடுதலை சிறுத்தைகிட்ட முயற்சி பண்ணாங்க. திருமாவளவன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மிக தெளிவாகவும் நல்ல புரிதலோடும் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் லீடர் திருமாவளவன். அவர்கிட்ட அவர் கட்சியை பிஜேபி அது திமுகவிலிருந்து கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி பிரிச்சு கூப்பிட்டு வந்துடலாம்ன்ற மாதிரி முயற்சி பண்ணாங்க. திருமா திருமாவளவன் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டாரு. அவருக்கு என்னென்னவோ ஆசையெல்லாம் காட்டினாங்க. டெப்டி சிஎம் பண்ணாங்க, நீங்க வந்தீங்கன்னா எங்களுக்கு டெப்டி சிஎம் பண்ணுங்க, அதெல்லாம் அவரு எடுத்துக்கல. இப்ப அடுத்த கட்டமா காங்கிரஸ திமுக கூட்டணியில இருந்து பிரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. ஆனா அது எந்த அளவுக்கு பலிக்கும் அப்படின்றது தெரியல. ஒருவேளை திமுக கூட்டணி உடையல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தவெக என்பது அதிமுக கூட்டணியில் இணையும். அதுக்காக தான் டெல்லியில இருக்கக்கூடிய சிபிஐ அதிகாரிகள் இந்த கரூர் சம்பவத்தை வச்சு இவரை வந்து டைட் பண்ணி நெருக்கடி கொடுத்து இவரை அதிமுக கூட்டணியில பிஜேபி கூட்டணியில இவரை சேர்த்துக்குவாங்க. இந்த கொள்கை எதிரி, நான் பிஜேபியை ஒன் டு ஒன் எதிர்ப்பேன், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. விஜய்க்கு அப்படிப்பட்ட எதிர்ப்புலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த சூழ்நிலாம் ஒண்ணும் கிடையாது. விஜய் கிட்ட அரசியலே கிடையாது. அவர் இதுவரையிலும் ஒரு ஏழு எட்டு மீட்டிங்ல பேசியிருப்பாரு, பத்து மீட்டிங் போட்டிருப்பாரு. பத்து மீட்டிங்ல ஏதாவது ஒரு மீட்டிங் நீங்க சொல்லுங்களா, நீங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க தானே, என்ன அரசியல் பேசியிருக்காரு ஏதாவது தெரியுமா? ஏதாவது அரசியல் பேசியிருக்காரா? இல்ல இல்ல. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட அரசியல் கிடையாது. அவர் அரசியலை நம்ம பெருசா எடுத்துக்கணும் அப்படின்றது ஒண்ணும் கிடையாது. அவர்கிட்ட கொள்கையும் கிடையாது. சும்மா சொல்றாரு அரசியல் கொள்கை, அரசியல் எதிரி, கொள்கை எதிரி. என்ன இதுல ரெண்டுக்கும் வித்தியாசம்? எவன் ஒருத்தன் கொள்கையில எதிரியா இருக்கானோ அவனே தான் அரசியல் எதிரியாவும் இருப்பான். நீங்க அரசியல் எதிரி இவரு, கொள்கை எதிரி இவரு அப்படின்னு சொல்லி பிரிக்கி இருப்பாங்கன்னா ஒன்னை விட ஒரு பைத்தியக்கார கொள்கை உலகத்துல ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவர்கிட்ட கொள்கையோ சித்தாந்தமோ திட்டமோ எதுவுமே கிடையாது. அவர்கிட்ட ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்தை வச்சு இந்த தேர்தலில் விளையாடி பிஜேபி ஒரு டிராமா நடத்துது. அதான் இங்க இருக்கக்கூடிய திட்டம். அது எந்த அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும், கை கொடுக்கும் அப்படின்றத போக போகதான் தெரியும்.
சார், நீங்க சொல்ற மாதிரி பிஜேபி நினைச்ச கட்சி ஆட்சி பிடித்தா தமிழ்நாடு என்ன ஆகும் சார்? இந்த நிலையில இருக்கும்.
அவ்வளவுதான். அடுத்த தலைமுறை பிள்ளைகள்லாம் படிக்க முடியாது. இங்க கலவரமா தான் இருக்கும், தொழில் நடக்காது. இந்து முஸ்லீம் கலவரம், இந்து கிறிஸ்டின் கலவரம் இப்ப வட மாநிலங்கள் நடந்துட்டு இருக்குது இல்ல. நீங்க உத்தரப்பிரதேசம் இருக்கு, மத்திய பிரதேசம், பீகார், இந்த மாநிலங்கள் எல்லாமே, ராஜஸ்தான், இந்த மாநிலங்கள் எல்லாமே வந்து பிஜேபி தான் ஆண்டுட்டு இருக்குது. அங்க வந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறவங்க எவ்வளவு பேர் வரி கட்டுறான்? தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணி பாருங்க. தமிழ்நாடு இன்னைக்கு ஜிஎஸ்டி வரி கட்டுறதுல டாப் மோஸ்ட்ல இருக்கு தமிழ்நாடு. ஏன் இங்க டாப் மோஸ்ட்ல இருக்கு? இங்க வாங்கும் சக்தி உள்ளவனா இருக்கான். இங்க எப்படி வாங்கும் சக்தி உள்ளவனா வந்தா படிச்சான், படிச்சுட்டு எல்லாம் வேலைக்கு போயிருக்கான். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் கம்பெனி அத்தனையிலுமே தமிழன் தான் இன்னைக்கு வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கான். இஸ்ரோ விஞ்ஞானி இருக்குல்ல, இஸ்ரோல இதுவரை அந்த இஸ்ரோல பணிபுரிந்து கொண்டிருக்கிற இஸ்ரோல தலைவரா இருந்த மயில்சாமி அண்ணாதுரையில இருந்து அப்துல் கலாம்ல இருந்து சிவன்ல இருந்து எல்லோருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. தெரிஞ்சா? எல்லோரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க.
தமிழ்நாட்டு
இத்தனைக்கும் அத்தனை பேருமே அரசு பள்ளியில படிச்சவங்க. அப்ப இங்கே கல்வி கட்டமைப்பு மிக பிரமாதமா இருக்குது. அதனால இவன் வேலை வாய்ப்புல இங்க முன்ன முன்னணியில் இருக்கிறான். அதனால இவனுக்கு வாங்கும் திறன் சக்தி அதிகமா இருக்குது. அதனால இங்க ஜிஎஸ்டி அதிகமா கட்டுறான். நம்ம நாட்டுல இருந்து நம்ம மாநிலத்துல இருந்து ஜிஎஸ்டி அதிகமா போயிட்டு இருக்குது. அவன் இந்து முஸ்லிம் கலவரத்தையும் இந்து கிறிஸ்டின் கலவரத்தையும் உருவாக்கிட்டு வச்சிட்டு இருக்கிறவன் அவன் எப்படி அவனுக்கு வாங்கும் சக்தி இருக்கும்? பசியும் பட்டினியும் அங்க இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல ஒரே ஒரு குடும்பம் பசியோட இருக்குன்னு ஒரு குடும்பத்தை காட்டுங்க, உங்களால சொல்ல முடியுமா? நீங்க எல்லாம் கிராமத்துல இருந்து வந்தவங்க. ஒரு குடும்பம் பசியோட இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. இல்ல. ஏன் இல்ல? பசிக்கு இங்க இருபது கிலோ அரிசி கொடுத்துறோம். அப்படி ஒண்ணு இங்க பசியோட இருக்கணுன்ற அவசியமே இங்க இந்த ஒரு ஒரு இந்த மாநிலத்துல கிடையவே கிடையாது. சொல்றது புரியுதா உனக்கு?
புரியுது சார்.
இப்படி எல்லா விதமான நலத்திட்டங்களையும் இங்க அமல்படுத்தி இங்க செய்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா உடனடியா இந்தி வந்துடும். இருமொழி கொள்கை இருக்கிற திட்டம் காலி பண்ணுவாங்க, மும்மொழி கொள்கைன்னு வருவாங்க. மும்மொழி கொள்கைன்னு வந்துட்டா என்ன பண்ணுவோம்? நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஏற்கனவே படிப்புல பாதியில் நிறுத்திட்டு ஓடின ஆட்கள் தான். அப்படிப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் இனிமே வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டா இடைநிறுத்தல் அதிகமா இருக்கும். படிக்க முடியலன்னு சொல்லிட்டு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இடைநிறுத்தல் அதிகமா வரும். இப்ப இடைநிறுத்தல் வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? அவன் அவன் மாடு மேய்க்க போயிடுவான். அப்ப என்ன தொழில் செஞ்சாரோ அந்த தொழிலுக்கு போயிடுவான். அப்ப பார்பர் கடை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டா மகனும் பார்பர் ஷாப்பு தான் வேலைக்கு போவான். அப்ப கூட தான் போவான், வேற என்ன பண்ணுவான்? இப்ப இங்க வந்து இன்னைக்கு டிமாண்ட் என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டா தமிழ்நாடு வேலை எந்த இடத்துல பார்த்தாலும் போர்டு போட்டு வச்சிருக்கான். வேலைக்கு ஆட்கள் வேணும். ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா வேலைக்கு ஆட்கள் வேணும்ன்றான். மளிகை கடையில வேலைக்கு ஆட்கள் வேணும்னு போட்டிருக்கான். துணி கடையில வேலைக்கு ஆட்கள் வேணும்னு போட்டிருக்கான். எல்லா கம்பெனிகள்லயும் வேலைக்கு ஆட்கள் வேணும்னு சொல்லி போட்டிருக்கான். இங்க படிச்சுட்டு இங்க என்ன பிள்ளைகள் யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவன் படிப்புக்கு தகுந்த மாதிரி தரமான உயர் ரகமான வேலைகளை தேடுறான். இன்னைக்கு உங்களை உட்பட நான் சொல்றேன், நான் அந்த வேலைகள்லாம் இல்லை, நான் என்ன அதை விட ஒரு மேலான ஒரு உத்தியோகத்தை நான் வந்து ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு வருவேன் அப்படின்ற தேடுதலுக்கு வந்துட்டான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம். சாதாரணமா வேலைக்கு இன்னைக்கு போறதுக்கு இங்க ஆள் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு வட மாநிலத்துக்காரங்க உள்ள வந்து அங்க பசியும் பட்டினியுமா இருக்கிறவன் இங்க ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டுட்டு இங்க வேலைக்கு வந்திருக்கான். அப்படின்னா பிஜேபி ஆட்சியை பிடித்தால் இங்க கல்வி கனவு என்பது கேள்விக்குறியாக மாறும். இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உருவாக்கும். பிஜேபிக்கு ஒரு கொள்கை கிடையாது, ஒரே ஒரு கொள்கை. நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் சொல்வாரு, பாகிஸ்தான் என்ற ஒரு நாடும் இஸ்லாமியர் என்ற ஒரு மதமோ இல்லைன்னா பிஜேபிக்கு கொள்கை என்ன? என்ன ஒண்ணும் கிடையாது. பிஜேபி ஏதாவது வந்து நாங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவோம், அந்த திட்டம் கொண்டுட்டு வருவோம், இந்த திட்டம் கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு அவங்க பேசுறேன். அந்த தலைவர்கள் அந்த தலைவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் ஏதாவது ஒண்ணு படிச்சு பாருங்க, அப்படிலாம் அவங்க பேச மாட்டாங்க. அவங்க இஸ்லாமியர்களை குறி வைப்பாங்க, கிறிஸ்தவர்களை குறி வைப்பாங்க, கலவரத்தை உண்டு பண்ணுவாங்க. திருப்பரங்குன்றத்தை ஆரம்பிச்சாங்க. இப்ப ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் இருந்ததுனால அதை கொஞ்சம் திறமையா கையாண்டாரு. அங்க கலவரம் நடக்காம. ஏன் திருப்பரங்குன்றம் போய் தீபம் ஏத்தணும்ன்ற? திருப்பரங்குன்றத்துல ஏன் தீபம் ஏத்தணும்? அறுபடை வீடு இருக்குல்ல, பழனி முருகன் கோயில் இருக்குல்ல, திருத்தணி முருகன் கோயில் இருக்குல்ல, இருக்கா? இப்படி நிறைய முருகன் கோயில் இருக்குல்ல, ஏன் அங்கெல்லாம் தீபம் ஏத்துறதுக்கு ஏன் பிஜேபி முயற்சி பண்ணல? ஏன் திருப்பரங்குன்றத்துல மட்டும்தான் ஒரு தர்கா இருக்கு. அந்த தர்காவில போய் கையை வச்சோம்னா ஒரு கலவரம் வெடிக்கும். அந்த கலவரத்து மூலியமா இந்து வெறிகளை தூண்டலாம். அந்த வெறிகளை தூண்டி இங்க ஒரு ஓட் பேங்க் உருவாக்கலாம் அப்படின்றதுக்காக தானே அந்த திட்டம். வேற என்ன அவங்கள்ட்ட அஜெண்டா திட்டம் எதுவும் கிடையாது. சோ பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோட கூட்டணி வச்சு இங்க ஆட்சியை பிடித்தால் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இங்க நிம்மதியா சந்தோஷமா இப்ப இருக்கிற சூழ்நிலையோடு வாழ வாழற மாதிரி வாழ்வது கடினம்.